அத்தியாயம் இருபத்தி ஐந்து. வனத்திற்கு வெளியே ஒருத்தி. கடுங்குளிர். வானிலை கொடுமையாக மாறியிருந்தது. பின்பக்கத்து கதவை திறந்து நிலப்படியில் சாய்ந்தவாறு அவள் உட்கார்ந்திருந்தாள். எதையும் கையால் தொட முடியாத குளிர். தரையில் கால் பதிக்க முடியாத குளிர். ஆனால் இந்த கண்ணீர், அது மட்டும் ஏன் வெப்பமாகவே இருக்கிறது? தேநீர் ஆறிவிடப் போகிறது அப்பா, உடனே குடித்து விடுங்கள். உள்ளுக்குள்ளே அவள் சொல்லிக்கொண்டாள். சூடான கண்ணீர் கன்னங்களில் வழிந்தது. அக்கா, என்ன செய்கிறாய் குளிரில்? உள்ளே வா என்றபடி கிஷோர் வந்தான். விடு அக்கா, யதார்த்தத்திற்கு வா. அப்பாவை உள்ளேயே வைத்துக்கொள். நினைத்து மனதை புண்படுத்திக் கொள்ளாதே அக்கா, ப்ளீஸ். முயற்சிக்கிறேன் கிஷோர். மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ அறிவாளி அல்லவா? நீ இப்படி சிறுமி போல தளர்ந்து போகலாமா என்று கிஷோர் காப்பியை ஆற்றி சகோதரியின் கையில் வைத்தான். அப்பாவுக்கு டீ காப்பி என்றால் அவ்வளவு பிரியம் கிஷோர். இதைத்தான் அக்கா சொன்னேன். திரும்ப திரும்ப அதே மாதிரி நினைவுகளை வரவிடாதே அக்கா. எப்படி உன்னை விட்டு விட்டு கிளம்புவது என்றே தெரியவில்லை. அழைப்புக்கு மேலே அழைப்பு எனக்கு. சாரி சாரி கிஷோர், இனி நான் கவனமாக இருக்கிறேன். உன்னை மிகவும் தொந்தரவு செய்து விட்டேன், சாரி. எனக்கு என்னக்கா தொந்தரவு? உன்னை நீயே தொந்தரவு செய்து கொள்ளக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். வாசல் கதவு மெல்ல தட்டப்பட்டது. இரு அக்கா, நான் போய் திறக்கிறேன். குளிர் இன்னும் முழுவதுமாக வியாபிக்க தொடங்கிவிட்டது. கடுங்குளிர். தெருவில் எந்த நடமாட்டமும் இல்லை. தெரு நாய்கள், கல்பனா வீட்டு பசுக்கள் என்று எதுவுமே இல்லை. தெரு அமைதி. ஊரை கட்டி போட்டு விட்டது கடுங்குளிர். பாரதி! சட்டென்று திரும்பியது முகம். மதிமாறன் நின்றான். ஒரு தருணம், ஒரு கணம். அடிவயிற்றிலிருந்து விம்மல் தெறிக்க அவள் ஓவென்று அழுதுவிட்டாள். அப்பா அப்பா என்பதற்கு மேல் பேச முடியவில்லை. அவன் பெருங்கவலையும் கண்ணீர் துளிகளுமாக நின்றான். புரிகிறது பாரதி, அப்பாதான் இந்த வீட்டின் கடவுள். உனக்கும் அப்பாவுக்குமான அன்பு பிணைப்பு மிகவும் மதிப்பு வாய்ந்தது பாரதி, நான் அறிவேன் என்றான் மெல்லிய தோணியில். ஆமாம், மதிமாறன் நல்லவர், வெகுளி. தன் மனசாட்சி மீறி எதையும் செய்ய மாட்டார். அவர் இல்லாமல் இனி எப்படி நான் தெரியவில்லை. கடினம்தான் பாரதி. பிரியமானவர்களை இழப்பதுதான் உலகின் மிகப்பெரிய வேதனை.
புத்தனைப் பிரிந்த யசோதரை. கண்ணகியைப் பிரிந்த கோவலன். ஏதோ ஒரு வகையில் துன்பங்கள் சூழ்ந்த வாழ்க்கையைத்தான் நாம் வாழ நேரிடுகிறது பாரதி. என்ன செய்வது? உண்மைதான். அறிவு, தெளிவு, யதார்த்தம் எல்லாமே அடிபட்டுப் போய்விடுகின்றன. அன்பு நம்மை பலஹீனப்படுத்தி விடுகிறதோ என்று தோன்றுகிறது. கவலைப்படாதே பாரதி. இழந்ததை நாம் அடைவோம். வேறு ஏதோ ஒரு வகையில். தெரியவில்லை. ஆனால் மோசமான காலகட்டம் இது என்னைப் பொறுத்த வரையில். கிஷோர் ஆவி பறக்கும் தேநீர்க் கோப்பையுடன் வந்தான். மதியண்ணா. உங்கள் பேச்சு அக்காவுக்கு பலத்தைக் கொடுக்கும் என்று நம்புகிறேன். வேலை எப்படி இருக்கிறது? தமிழ்நாட்டிலேயே போஸ்டிங் போட்டுவிட்டார்கள். இரண்டு மாதம் தலைமைச் செயலகத்தில் டிரெய்னிங் முடிந்தது. பிரமாதம் அண்ணா. இந்த ஊரையும் கவனித்துக் கொள்ளுங்கள் கலெக்டர் அண்ணா என்று கிஷோர் மலர்ந்த முகத்துடன் சொன்னான். அவளும் மலர்ச்சியுடன் சிரித்தாள். வாழ்த்துக்கள் மதிமாறன். பிரமாதம். இதைவிட நல்ல செய்தி என்ன இருக்கிறது? உங்கள் லட்சியம் நிறைவேறியது. அற்புதம். அற்புதம். அவன் அடக்கமாக புன்னகைத்தபடி சொன்னான். நீ, அம்மா, கிஷோர் என்ற நல்லிதயங்கள் கூடவே இருக்கும் பலம்தான் இந்தப் படிகளில் என்னை ஏற்றியிருக்கிறது. கிஷோர். நாம் கொஞ்சம் பேசலாமா? சரி என்று அவள் எழுந்தாள். முதல் முதலாக மதிமாறன் நம் வீட்டில் சாப்பிடப்போகும் நாள் இது. சமைக்கிறேன். சேர்ந்து சாப்பிடலாம். அடடா. உனக்கு ஏன் தொந்தரவு பாரதி? அப்பாவுக்கு இது பிடிக்காதல்லவா? சட்டென்று நின்றாள் அவள். என்ன சொன்னான்? வேண்டுமென்றே சொல்லவில்லை. இயல்பா வந்தது. அப்படியானால் என்ன அர்த்தம் இருக்கிறது உள்ளே? அப்பாவுக்குப் பிடிக்காததை எப்படி நீ செய்வாய் என்ற கேள்வியா? உனக்கு அது தொந்தரவாக இருக்கும் என்ற விமர்சனமா? சாரி சாரி அவசரத்தில் ஏதோ சொல்லிவிட்டேன் பாரதி. இல்லை மதிமாறன். சரியாகத்தான் சொன்னீர்கள். பொதுவாக அப்பாவை மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன் தான். ஆனால் நான் நம்பும் சித்தாந்தங்களை விட்டுக் கொடுக்கவும் மாட்டேன். எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை மதிமாறன். நீங்கள் மனம் ஒப்பி சாப்பிடலாம் இந்த வீட்டில். சரியா? கிஷோர் சிரித்தான். திகைப்புடன் புன்னகைத்து தலையசைத்தான் மதிமாறன். நன்றி, வணக்கம்.